இங்க ஓடு.
வெங்காயம் வெட்டவர் பாண்டியன்னு அடுப்பத்தை வைக்கிறவர் அஜித் ஃபேனு, அவர் அப்படிதான் இருப்பாரு.
அந்த மாட்டு மந்த சொன்ன தெரியுமா? தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் வா. மாட்டு மந்தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா left side road, right side road வரும்.
வெங்காயம் வெட்டுவது எப்படி கற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே.
அங்கே வந்தீங்கன்னா ஒரு வாக்கியா இருக்கு.
யாருங்க வர சொல்றீங்க?
இங்கே ஓடுனே,
நோ, அவங்களாம் இங்கே வர சொல்லாதண்ணா.
ஓய்,
இங்கே ஓடனாண்டா நீ அதுலேயே ஓடுனு.
தேட்டரை தாண்டி கொஞ்சம் தூரம் வா.
அவங்களாம் வந்த சண்டையே வர, அவங்களாம் வர சொல்லாதீங்க, சொன்னால் கேளுங்க. விளையாட்டுத்தனமாக பண்ணாதீங்க, இது பண்ணாது. ஏன்னா என்னென்ன நான் சொல்கிறது காய் சொல்லணும். இங்கே பாருங்க, இவர் மேலே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்.
கோயில் கிட்ட வா. ரைட் சைடில் ஒரு கோயில் இருக்கு பாரு,
இவர் என்னை இப்போ அடிக்க வந்துட்டாரு. நீங்கள் பார்த்துட்டு வீடியோ சாட்சி இருக்கு.
வீரமாத்தியம்மன் கோயில் ரைட் சைடில் இருக்கேன்.
சேம்பருக்கு பக்கத்தாடி, சேம்பருக்கு பக்கத்தாடி.
சேம்பருக்கு பக்கத்து அடுப்பு படையப்பா பொறுத்த ரஜினி பொறுத்துற மாதிரி எங்கள் அண்ணன் பொறுத்திருக்காரு.
அங்கே வா.
ஏய் அடுப்பு வச்சுட்டுண்டா.
சட்டி தூக்கி வை.
அதெல்லாம் அந்த வேலை புண்டல எங்கிட்ட சொல்லக்கூடாது.
அப்புறம் அதை வாத்தால
ஐயோ, அசிங்கமாக பேசாதண்ணா.
நீ எதுக்கு ஏன் கேமரா எடுத்துட்டு இருக்க தேவையில்லாத
இவர் தான் கெட்ட வார்த்தைலாம் பேசுறாரு. இவர் மேலே கோர்ட்டில் கேஸ் போடுங்க.
இந்த வேலையில நீ செஞ்சுக்கணும்.
இந்த ஒரு கேன் வேணும், தண்ணி வேணும்.
தண்ணி ஏறுங்க, ஆறு ஃபுல்லாக இருக்குது மக்களே.
முடிச்சு விட்டே வாங்க.
தண்ணி வேணுமா?
ஒரு கேனில் வேணும்ல அவ்வளோ.
No chance.
ஏய் பாண்டி, இந்த இதுல ஏத்திடலாமா?
ம், என்னது போதும்டா? ஏன்டா
இது கல்லு பத்த மாட்டேங்குது.
ஏற்றிடலாமா?
வயிறா போதும்
ஒரு பீப்புள்ஸ் கூட கம்மி, not அலவுடு.
இங்க வா, இங்க வா.
போதும். இப்படி வை, இழுத்து வை, அவ்வளோதான்.
அடியில் பிடிக்க தீ எரியாதுடா.
போதும் போதும், எரிஞ்சிட்டே இருக்கு. ஒரு கேன் தண்ணி வேணும்.
அது பிடிச்சிக்கலாம்ண்ணா. வணக்கண்ணா.
குடுத்தா தானே ரெடி பண்ண முடியும்.
கேன் எடுத்து தண்ணி விட்டு
ஒன்று கழுவி கழுவி போடுவேன்.
இவருதே தண்ணி.
வாங்கண்ணா. வணக்கம் அண்ணா.
நோ, எங்கண்ணா எந்த நடக்க வச்சுட்டு இருக்கிற
நல்லா எடுத்து கழுவி தண்ணி. இல்லை பீரை ஊற்றி கழுவு,
அப்படி மூடு.
வீர தான்.
பீரை ஊற்றி கழுவு.
அதை மட்டும் கொண்டு வா. வாழு கொண்டு வந்து வேலை முடியும்.
என்ன வேணும்
அந்த எண்ணெய்.
இதில்? என்ன தெரிகிறது மக்கள்? மீன் ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? மீன் கிராஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே இருங்க, எவ்வளோ மீன் இருக்கு.